வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வோட தொழுகை இப்னு ஹுஸைமால வரக்கூடிய ரிவாயத், சல்லைது மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்பு ரசூலுல்லாஹ்வோட நான் தொழுதேன். நபி அவங்க யதஉ யதஹுல் யும்னா அலா யதிஹில் யுஸ்ரா தஹ்த சத்ரிஹி, ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய வலது கையை எடுத்து இடது கையில நபி அவங்க வச்சாங்க. ரசூலுல்லாஹுடைய இந்த கை நபி அவங்களுடைய நெஞ்சுக்கு கீழே இருந்தது. ஆஹிதன் யதஹுல் யும்னா கூஅஹுல் யுஸ்ரா, ரசூலுல்லாஹுடைய வலது கையை எடுத்து அப்படியே இடது கையினுடைய மணிக்கட்டை நபி அவர்கள் பிடித்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹுடைய தக்பீர் இவ்வாறு இருந்தது என்பதாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். தன்னுடைய தொழுகையில் அவன் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆரம்ப தக்பீர் என்பது தொழுகையினுடைய மிக முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஆரம்ப தக்பீருக்கு தக்பீரத்துல் இஹ்ராம் அல்லது தக்பீரத்து தஹர்ரும் என்பதாக அழைக்கப்படுகிறது. ஒரு மனிதன் அல்லாஹு அக்பர் என்று ஆரம்ப தக்பீரை கூறுவதன் மூலமாக தொழுகைக்குள்ளான் நுழைகிறான். அவன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறுவதன் மூலமாக தொழுகை விட்டும் வெளியேறுகிறான். எனவே தொழுகையினுடைய ஆரம்பம் இந்த தக்பீரத்துல் இஹ்ராம் எனப்படக்கூடிய ஆரம்ப தக்பீர். தொழுகையினுடைய முடிவு சலாம். இதனால் தான் ஃபுகஹாக்கள், மார்க்க அறிஞர்கள், தொழுகை என்றால் என்ன? தொழுகை என்றால் முஃப்ததிஹத்துன் பித்தக்பீரி முஃப்ததிமத்துன் பித்தஸ்லீம். அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் கூறுவது, இறுதியாக சலாம் கொடுப்பது. இந்த இடைப்பட்ட அனைத்தும் தான் தொழுகை என்பதாக அழைக்கப்படுகிறது, தொழுகையினுடைய டெபினேஷன். எனவே ஒரு மனிதனுடைய தொழுகையின் ஸ்டார்டிங் இந்த ஆரம்ப தக்பீராக இருந்து கொண்டிருக்குது. அரபியில ஆரம்ப தக்பீருக்கு தக்பீரத்துல் இஹ்ராம் அல்லது தக்பீரு தஹர்ரும் என்பதாக அழைக்கப்படுகிறது. ஏன் இவ்வாறு அழைக்கப்படுகிறது என்றால், தக்பீர் தஹர்ரும், இந்த தஹர்ரும் என்ற இந்த பதம், இந்த வேர்ட் ஹராம் என்ற பதத்திலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டிருக்குது. ஒரு மனிதன் தொழுகைக்கு நுழைவதற்கு முன்னால் இஸ்லாம் எதுவெல்லாம் அவனுக்கு ஹலாலாக முபாகாக முன்வைத்திருக்குதோ, அவனுக்கு பேசேலும் கதைக்கேலும் சலாம் சொல்லேலும் சாப்பிடேலும் குடிக்கேலும், எப்பொழுது அவன் அல்லாஹு அக்பர் என்று கூறுகிறானோ, தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் ஹலாலாக முபாகாக இஸ்லாம் முன்வைத்திருக்குதோ அத்துணை விடயங்களும் அவனுக்கு ஹராமாக்கப்பட்டுவிடும். யஹ்ருமு அலை. இதனால் தான் இந்த ஆரம்ப தக்பீருக்கு அரபியில் தக்பீரத்துல் இஹ்ராம் என்பதாக அழைக்கப்படுகிறது. எனவே கண்ணியமானவர்களே, தொழுகையினுடைய என்ட்ரன்ஸ் என்பதாக அழைக்கப்படும். இது நாங்கள் புரியணும். இந்த ஆரம்ப தக்பீர் சீராக ஆகாவிட்டால் நம்முடைய முழு தொழுகையும் சீர்கெட்டுவிடும். தொழுகையினுடைய ஆரம்பமே இதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், இதா குன்த இல ஸலா, தொழுகைக்காக வேண்டி நீ எழுந்து நின்றால் ஃபகப்பிர், இந்த ஆரம்ப தக்பீரை கூறுவதன் மூலமாக தொழுகைக்குள்ளான் நுழை. எனவே இந்த ஆரம்ப தக்பீர் சீராக அழகாக அமையாவிட்டால் அவனுடைய முழு தொழுகையும் சீர்கெட்டுவிடும்.
இது நாம் புரியணும். எனவே மார்க்க அறிஞர்கள் ஒரு மனிதன் தன்னுடைய சஃப்பை நோக்கி வருகிறான், இகாம சொல்லப்படுகிறது, முதலாவதாக சஃப்ல நிற்கிறான், தொழுகைக்காக வேண்டி நிய்யத்து வைக்கிறான். தொழுகையினுடைய பத்தொன்பது வாஜிபுகள் இருக்குது. அதுல ஆரம்ப பகுதி அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீர் கூறுகிறான். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு அடிப்படையான பகுதிகளை ஒவ்வொரு தொழுகையாளியும் கவனிக்க வேண்டும். இந்த அடிப்படையான பகுதியை கவனிக்காவிட்டால் நம் தொழுகை சீரான தொழுகையாக மாறிவிடாது. இந்த ஆரம்ப தக்பீருடைய விடயத்தில் அதுல முதல் பகுதி இந்த ஆரம்ப தக்பீரில் கவனிக்கப்பட வேண்டிய வாஜிபான பகுதி. இரண்டாவது பகுதி இந்த ஆரம்ப தக்பீரை கூறும் பொழுது நாம் கவனிக்கப்பட வேண்டிய சுன்னத்தான பகுதி. நல்லா புரியணும். தக்பீர் கூறுவது தான் வாஜிப், தக்பீர் கட்டுவது வாஜிப் கிடையாது. ஒருத்தர் தக்பீர் கட்டல்லாட்டியும் அவருக்கு தொழுக கூடும். தக்பீரை வாயால மொழியணும், மொழிவது தான் வாஜிப். இதற்குத்தான் ஆரம்ப தக்பீர் என்பதாக அழைக்கப்படுகிறது. ஒருத்தர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னாரு, தக்பீர் கட்டல்ல. நாங்க காபத்துல்லாவுக்கு போய் பார்த்தோம்டா மக்கா மதீனால ஒவ்வொரு கூட்டம் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சிலவங்க தக்பீரே கட்ட மாட்டாங்க, அவர் ரெண்டு கையும் கீழே தான் இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஹதீஸ்கள் அவருடைய அறிவுகளுக்கு எட்டியது போல் அமல் செய்கிறார்கள். ஆனால் யாரும் இதா கும்த இல ஸலாத்தி ஃபகப்பிர் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் தக்பீர் அந்த தஹர்ருமை கூறுவதை மறுக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தக்பீரை கூற வேண்டும். எனவே இந்த தக்பீரை கூறும் பொழுது இரண்டு பகுதிகள் கவனிக்கணும். வாஜிபான பகுதி, சுன்னத்தான பகுதி. இந்த வாஜிபான பகுதி தான் ஆக முக்கியம். தக்பீரை கூறக்கூடிய சந்தர்ப்பத்துல சஃப்ல இருந்து அல்லாஹு அக்பர் நாங்க ஸ்டார்ட் பண்றோம். இதுல தெளிவாக மார்க்க அறிஞர்கள் இதனை நம்மவர்களுக்கு விளங்கப்படுத்தும் பொழுது, இதனை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது, இந்த ஆரம்ப தக்பீரில் இரண்டு பதங்கள் பயன்படுத்த வேண்டும். இரண்டு சொற்கள் அது நாங்க யூஸ் பண்றோம். அது இல்லாம எங்க தொழுகைக்குள்ளா நுழையவே முடியாது. முதலாவது அல்லாஹ் என்ற பதம், இரண்டாவது அக்பர் என்ற பதம். இந்த ரெண்டு பதத்தை கூறுவதன் மூலமாகத்தான் ஒரு மனிதனுக்கு தொழுகைக்குள்ளால் நுழைய முடியும். அல்லது அல்லாஹ் என்ற பதம், அல் அக்பர் என்ற பதம், அல்லாஹு அக்பர் என்று கூற முடியும், அல்லது அல்லாஹுல் அக்பர் என்று கூற முடியும். நாம் தொழுகைக்கு வாரம் அல்லாஹு அக்பர் ஒரு முறை, அல்லது அல்லாஹுல் அக்பர், இந்த ரெண்டுல ஏதாவது சொல்லணும். ஒருத்தர் யோசிக்கிறாரு, அல்லாஹ் என்றது அல்லாஹுடைய விசேடமான பெயர்கள் ஒன்று, தொண்ணூத்தி ஒன்பது நாமங்கள் இருக்குது அல்லாஹ். அல்லாஹ் என்ற இடத்துல ஹாலிக், ராசிக், ஹாதிர் எவ்வளவு பேர் இருக்குது. ஒருத்தர் யோசிக்கிறாரு, ஹாலிக் அக்பர் ஒருத்தர் தக்பீர் கட்டுறாரு, தொழுக கூடாது. அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஒருத்தர் ராசிக் அக்பர் தக்பீர் கட்டுறாரு, தொழுக கூடாது.
அல்லாஹ் என்ற வார்த்தையே பயன்படுத்த வேண்டும். அது நாங்க தனிப்பட்ட முறையில புரிஞ்சு கொள்றேன்டா, பொதுவாக எந்த மனிதன் எடுத்தாலும் நாங்க படைத்தவனை ரப்ப அழைக்கிறதுக்கு பாவிக்கிற வார்த்தை அல்லாஹ். அல்லாஹ் என்ற வார்த்தையை அடிப்பதற்கு எந்த வார்த்தையும் கிடையாது. அவ்வளவு பொறுமதியான வார்த்தை தான் அல்லாஹ் என்ற வார்த்தை. சில அறிஞர்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வினுடைய ஒரு பேர் இருக்குது, அதற்கு இஸ்முல் ஆதம் என்பதாக அழைக்கப்படும். அந்த இஸ்முல் ஆதம் என்ற வார்த்தையை கொண்டு அழைத்து ஒரு மனிதன் துவா செய்தால், கூறி துவா செய்தால் அவருடைய துவா உடனடியாக கபூலாகும். அது இஸ்முல் ஆதம், அது எந்த பேர், அல்லாஹ்வுடைய பேர் என்ற விடயத்தில் உலமாக்களுக்கு மத்தியில், அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு இருக்குது. அதை பெரும்பாலான அறிஞர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தை, அல்லாஹ் என்ற வார்த்தையில் அலிஃபை இல்லாமலாக்கினாலும் கருத்து இருக்குது. லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். அல்லாஹ் என்ற வார்த்தையில் அலிஃபையும் இல்லாமலாக்கி லாமையும் இல்லாமலாக்கினாலும் கருத்து இருக்குது. லஹு முல்கு ஸமாவாத்தி வல் அர்த். அல்லாஹ் என்ற வார்த்தையில அலிஃபும் இல்லாமலாக்கி முதல் லாமையும் இல்லாமலாக்கி இரண்டாவது லாமையும் இல்லாமலாக்கினால் ஹா என்ற வார்த்தை மட்டும்தான் மியும். அதற்கும் கருத்து இருக்குது. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. அவ்வளவு ஆச்சரியமான வார்த்தை தான் அல்லாஹ் என்ற பதம். எனவே முதலாவதாக ஒரு மனிதன் தொழுகைக்குள்ளால் நுழைய வேண்டும் என்றால் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை அவன் சீராக அழகாக மொழிந்து தொழுகைக்குள்ளால் நுழைய வேண்டும். முதல் விஷயம். இரண்டாவது, இந்த பதத்தை நாம் மொழியக்கூடிய சந்தர்ப்பத்தில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் அல்லாஹு அக்பர் என்று கூறும் பொழுது அந்த வார்த்தை எனக்கு கேட்கணும், பக்கத்தில் உள்ளார்கள் கேட்க தேவையில்லை. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் பொழுது அந்த சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கு கேட்கணும். இமாம் ஓதுறது வேற, இமாம் ஓதுனதுக்கு பின்னால சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், பிஸ்மி சொல்லி ஸ்டார்ட் பண்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மனசார சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலாம், மனசார அத்தகையாத்து ஓதக்கூடாது. நான் ஓதுற சூரத்துல் ஃபாத்திஹா என்னுடைய காதுக்கு கேட்கணும், அடுத்தவன் காது கேட்க தேவையில்லை, அது டிஸ்டர்ப் ஆகும். சிலவங்க தொழுவாங்க பக்கத்துல இருந்து, அடுத்தவருக்கு நின்று தொழாத மாதிரி. நம்மள்ட்ட எத்தனை பேர் சொல்லிக்கிறாங்க, கொஞ்சம் சொல்லுங்க. பொதுவாக தொழுவாங்க பக்கத்துல இருந்து எங்களுக்கு ஒண்ணும் விளங்காது. அவரோட சூரத்துல் ஃபாத்திஹாவும் அவருடைய அத்தஹியாத்தும் அவருடைய திக்ரும் தான் எங்களை காதுக்குள்ள கேட்கும். அது இல்லை. நாம் கூறக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா இஸ்மா நஃப்ஸி என்ற காது கேட்கும். நான் கூறக்கூடிய அல்லாஹ் அக்பர் தக்பீர் என்னுடைய காதுக்கு கேட்க வேண்டும், அடுத்தவங்களுக்கு கேட்க தேவையில்லை. இந்த ரெண்டு விடயமும் ஆரம்ப தக்பீரில் மிகவும் அடிப்படையான பகுதி, வாஜிபான பகுதி. ஒருத்தர் இந்த ரெண்டு பகுதியை சீராக்கிட்டு அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்ட போறாரு, சாரி தக்பீர் கூற போறாரு. சுன்னத்தான சில பகுதிகள் இருக்குது. அல்லாஹு அக்பர் என்று கூறும் பொழுது அந்த அக்பர் என்ற கடைசி வார்த்தைக்கு சுகூன் செய்ய வேண்டும். நாங்க அப்படித்தான் சொல்லுவோம்.
அல்லாஹு அக்பரு என்று சொன்னாலும் பிரச்சனை இல்லை, ஆனா அல்லாஹு அக்பர் என்று கடைசியா சுக்கூன் செய்யப்படும். இரண்டாவதாக புகர் தொழுகை, அசர் தொழுகை, மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகை, சுபஹ் தொழுகை இமாம் தொழுவிக்கும் பொழுது இமாம் இந்த வார்த்தையை சத்தமாக கூற வேண்டும். நாங்க மஅமூமாக தொழும் பொழுது எங்களுக்கு சத்தமா சொல்றதுக்கு இயலாம் அல்லாஹ் அக்பர். தொழுகையில எத்தனையோ அல்லாஹ் அக்பர் இருக்குது இல்லையா? சமியல்லாஹு லிமன் ஹமிதை தவிர சலாம் கொடுக்கும் வரைக்கும் தொழுகையினுடைய அனைத்து அசைவுகளும் அல்லாஹ் அக்பரை கொண்டுதான். இமாமத் செய்யக்கூடியவர் அவர் ஆரம்ப தக்பீரை சத்தமாக கூற வேண்டும். அது துஹர் தொழுகையா இருந்தாலும் அசர் தொழுகையா இருந்தாலும், துஹர் தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா சத்தம் போட்டு ஓதையலாம், ஆனா அல்லாஹ் அக்பர் சத்தமா சொல்லணும். மூன்றாவது ஒரு விடயம் இருக்குது. நாங்கள் இந்த தக்பீரை கூறும் பொழுது எங்களோட ரெண்டு கையையும் உயர்த்தணும், ரெண்டு கையையும் உயர்த்தணும். இதற்கு ரஃபுல் யதைன் என்பதாக மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துவார்கள். தொழுகையில நாலு இடங்கள்ல கையை உயர்த்தணும். சிலவங்க சலாம் கொடுக்கும் வரைக்கும் ரெண்டு இடத்துல தான் உயர்த்துவாங்க, சிலவங்க ஒரு இடத்துல தான் கை உயர்த்துவாங்க. தொழுகையில நாலு இடத்துல கை உயர்த்தணும். முதல் இடம் அல்லாஹு அக்பர் என்ற இந்த ஆரம்ப கட்டம். இரண்டாவது இடம் ருக்குவுக்கு போகும் பொழுது கை உயர்த்திக்கு ருக்கு போகணும், அல்லாஹு அக்பர். மூன்றாவது ருக்குவிலிருந்து சமிஅல்லாஹு லிமன் ஹமீத் என்று வரும் பொழுது கை உயர்த்த வேண்டும். நாலாவது இடம் இருக்குது, எதுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் இதை மறந்துடுவாங்க. ரெண்டாவது ரக்காத் அத்தஹியாத்திலிருந்து எழும்பும் பொழுது கையை உயர்த்தி நாம் எங்களோட தொழுகையில மூணாவது ரக்காத்துக்கு வருவோம். நிறைய பேர் ரெண்டாவது ரக்காத்தில் கையை உயர்த்துறது இல்லை. தொழுகையுடைய பதினேழு சுண்ணாக்கள்ல ஆக முக்கியமான சுண்ணாக்கள்ல ஒன்று தான் தொழுகையில் நான்கு இடங்களில் கையை உயர்த்தப்பட வேண்டும். சஹீஹ் புகாரி ரிவாயத், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில் தன்னுடைய கையை உயர்த்தும் பொழுது கான யர்ஃபஉ யதைஹி ஹத்வ மன்கிபைஹி இதஃப்ததஹ ஸலா, ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு கைகளும் அந்த தோள் புஜத்துக்கு மேல போகும். இப்படி வரும் கை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்துல. சிலவங்க இப்படிதான் உயர்த்துவாங்க, கை மேல வராது, நெஞ்சுக்கு மேல வராது. சிலவங்க கை உயர்த்துறதே இல்லை, எப்படி வந்துடும் கை? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் சஹீஹ் புகாரி, ரசூலுல்லாஹ்வுடைய செயல் ரீதியான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் அவங்க தன்னுடைய தோள் புஜம் இந்த காது சோடைக்கு நேராக கையை உயர்த்தி நபி அவங்க அல்லாஹு அக்பர் நபி அவங்க தக்பீர் சொல்லுவாங்க. நாலு இடங்கள்லையும் கையை இவ்வாறு தான் உயர்த்தப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, நாங்க கையை உயர்த்துறோம். உயர்த்தினத்துக்கு பின்னால கையை நாங்க எடுத்து கட்ட போறோம். தக்பீர் கட்டுறது, தக்பீர் கட்டுவது சுன்னா, இது வாஜிப் இல்லை. தக்பீர் கட்டுவது சுன்னா, அல்லாஹ் அக்பர் என்று கூறுவது வாஜிப், தொழுகையினுடைய ருக்குன். எனவே கையை உயர்த்துறோம், இது சுன்னத். அல்லாஹு அக்பர் என்று மொழிகிறோம், இது வாஜிப். அல்லாஹு அக்பர் என்று உயர்த்தி கொண்டு அப்படியே வந்து கையை நாங்க தக்பீர் கட்ட போறோம். இதுல பலவிதமான கருத்து முரண்பாடும் இருக்குது. இதுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக அமல் செய்வார்கள். பெரும்பாலும் ரசூலுல்லாஹுடைய அழகான ஹதீஸ் இருக்குது, அதை உங்களுக்கு அமல் செய்யலாம், எங்களோட நடைமுறையில் இருக்குது. நாங்க இதை இப்படித்தான் என்று வற்புறுத்த மாட்டோம்.
ஆனா வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வோட தொழுகை இப்னு ஹுஸைமால வரக்கூடிய ரிவாயத், சல்லைது மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்பு ரசூலுல்லாஹ்வோட நான் தொழுதேன். நபி அவங்க யதஉ யதஹுல் யும்னா அலா யதிஹில் யுஸ்ரா தஹ்த சத்ரிஹி, ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய வலது கையை எடுத்து இடது கையில நபி அவங்க வச்சாங்க. ரசூலுல்லாஹுடைய இந்த கை நபி அவங்களோட நெஞ்சுக்கு கீழே இருந்தது. ஆஹிதன் யதஹுல் யும்னா கூஅஹுல் யுஸ்ரா, ரசூலுல்லாஹுடைய வலது கையை எடுத்து அப்படியே இடது கையினுடைய மணிக்கட்டை நபி அவர்கள் பிடித்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹுடைய தக்பீர் இவ்வாறு இருந்தது என்பதாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸின் பிரகாரம் அமல் செய்யக்கூடியவர்கள் அமல் செய்து கொள்ளலாம். அது இல்லாம பல கருத்து முரண்பாடுகள் இருக்குது. நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, சில மதுஹபுகள்ல கையை எடுத்து தக்பீர் கட்டவே மாட்டான், கை கீழே தான் இருக்கு, கையை தேடும் தான். தொழுகையில எங்கப்பா கையை காணும்னு தேடும், பார்த்தா கை கீழே இருக்கு, மாலிகி மதுஹப். எனவே நாங்க தொழுகையில இந்த சுன்னத்தான விடயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர் இந்த தக்பீரை கட்டிட்டோம், தக்பீரையும் கூறிட்டோம். கூறினத்துக்கு பின்னால எங்களோட முழு பார்வையும் தொழுகையினுடைய ஆரம்பத்தில் இருந்து கடைசி சலாம் கொடுக்கும் வரைக்கும் நிறைய பேருடைய தொழுகையுடைய தொழுகை சிதறி போவதற்குரிய அடிப்படையான காரணம், தொழுகையில பயபக்தி இல்லாததற்குரிய அடிப்படையான காரணம் எங்களோட பார்வை சுஜூதுல இல்லாதது. முழு தொழுகையிலும் எங்களோட பார்வை சுஜூதை நோக்கி இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் எங்களோட பார்வை திசை திரும்ப வேண்டும். நாங்க ருக்குக்கு போனாலும் எங்களோட சுஜூது செய்யற இடத்துல தான் எங்களோட பார்வை. நாங்க சமியல்லாஹு லிமன் ஹமீதுக்கு வந்தாலும் எங்களோட பார்வை சுஜூது செய்யக்கூடிய இடத்துல, அத்தஹியாத்துக்கு வந்தாலும் சுஜூது செய்யக்கூடிய இடத்துல. ஒரே ஒரு இடத்துல மட்டும் விதிவிலக்கு இருக்குது. ஒருத்தர் அத்தஹியாத்து ஓத ஆரம்பிக்கிறாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அவருடைய விரலை உயர்த்தி அசைக்கும் பொழுது, விரலை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருடைய சுஜூதின் பக்கம் இருந்த பார்வை அவருடைய விரலின் பக்கம் போகும். இதை தவிர வேற எந்த சந்தர்ப்பத்திலையும் உயர்த்திட்டு அத்தஹியாத்தை முடிச்சு சலாம் கொடுக்கும் பொழுது மறுபடியும் பார்வையை சுஜூதின் பக்கம் கொண்டு வருவாரு, சலாத்தை நிறைவு செய்வார். தொழுகையுடைய ஸ்டார்டிங் இதுதான். இதுல எங்களுக்கு தெரியும் நாங்க எவ்வளவு இதுல தவறு விட்டுறோம் என்று. நாங்க எங்கட தொழுகையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆரம்ப தக்பீர்ல இருந்து நான் இதுவரைக்கும் தெளிவுபடுத்திய விஷயங்கள். எனவே இந்த விடயங்கள் பேசுறது எங்களுக்கு நாங்க ஒரு விடயத்தையாவது படிச்சு அமல் செய்யறதுக்காக வேண்டி. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த விடயங்கள் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நம்ம அனைவருக்கும் கபூல் செய்து கொள்வானாக.